ஆதியாகமம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் எட்டாவது ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது, பார்வோன் யாக்கோபை நோக்கி உமக்கு வயது என்ன என்று கேட்டான். அதற்கு யாக்கோபு, நான் பரதேசியாய் சஞ்சரித்த நாட்கள் நூற்று முப்பது வருஷம், என் ஆயுசு நாட்கள் கொஞ்சமும் சஞ்சலமுமாய் இருக்கிறது, அவைகள் பரதேசிகளாய் சஞ்சரித்த என் பிதாக்களுடைய ஆயுசு நாட்களுக்கு வந்து எட்டவில்லை என்று பார்வோனோடே சொன்னான். ஆனால் கவனிங்கள், இந்த இடத்துல நம்முடைய யோசேப்பு வந்து எகிப்தில் உயர்த்தப்பட்டார், தன்னுடைய தகப்பனை அழைச்சிட்டாரு. இப்போ தன்னுடைய தகப்பனாரை பார்வோனுக்கு முன்பாய் கொண்டு வந்து நிறுத்துகிறார். உடனே தன்னுடைய தகப்பனார் என்ன பண்றாருன்னா, யாக்கோப் என்ன பண்றாருன்னா பார்வோனை ஆசீர்வதிக்கிறார். உடனே பார்வோன் வந்து, பார்வோன் தான் அங்கே எகிப்தினுடைய ஜனங்களுக்கு பார்வோன் கடவுள், அவன் தான் ஜனங்களை பிளஸ் பண்ணுவான். இப்போ அவனே ஒருத்தர் பிளஸ் பண்றார் அப்படின் போது, ஆனால் யாக்கோபை பார்க்கும்போது ரொம்ப வயசான ஒருத்தராக அவர் அவருடைய பிளஸ்ஸிங்கை வாங்கினா பரவாயில்லன்ற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது இந்த பார்வோன் அவனை பார்த்து அவரை பார்த்து கேட்குறாரு, யாக்கோபை பார்த்து, சரி நீங்கள் என்னை ஆசீர்வதிச்சது ஓகே, உங்களுடைய வயது என்ன, உங்களுக்கு என்ன வயசு இருக்கும் அப்படின்னு கேட்டார். கேட்ட உடனேயே நம்மளாக இருந்தால் என்ன பண்ணுவோம், ஒரு வயசு நமக்கு என்ன வயசு அப்படின்னு கேட்டால் சொல்லுவோம் ஐம்பது, அறுபது, நூறு, தொண்ணூறு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த யாக்கோபு இந்த இடத்துல தன்னுடைய வயசை மட்டும் சொல்லாமல் அந்த இடத்துல சொல்லும்போது ஒரு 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 பயங்கரமான ஒரு வார்த்தை சொல்கிறாரு. நான் பரதேசியாய் சஞ்சரித்த நாட்கள் நூற்றி முப்பது வருஷம், என் ஆயுசு நாட்கள் கொஞ்சமும் சஞ்சலமுமாய் இருந்தது. அப்போ இந்த கொஞ்சமும் சஞ்சலமுமா இருந்த வருஷம், நீங்க வந்து யாக்கோபுனுடைய யாக்கோபு வந்து மொத்தம் அவன் எத்தனை வயசு உயிரோடு இருந்தான் அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஏழு வயது வரை வயது நூற்றி நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இந்த யாக்கோபு உயிரோடு இருந்தான். அப்போது நூற்றி நாற்பத்தி ஏழு வயசு உயிரோடு இருந்தான். ஆனால் இந்த இந்த பார்வோனுக்கு முன்பாக நிற்கும்போது என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் வந்து நூற்றி முப்பது வயசு வரைக்கும் சரியாக தான் ஓடினேன், பரதேசியாக சஞ்சரித்தேன், அங்கங்கே போயிட்டு நூற்றி முப்பது. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வய வருஷம், பதினேழு வருஷத்தில் யோசேப்பு அவனை விட்டு காணாமல் போன ஒரு பதினாலு ஒரு பதினஞ்சு வருஷத்தை சேர்த்துக்கலான்னு வைங்களேன், ஒரு ஃபோர்டீன் இல்லைன்னா ஃபிஃப்டீன், பதினஞ்சு பதினாலு வருஷம். மற்றது இவன் வந்து எகிப்திற்கு இங்கே வந்துட்டான், அதில் வந்து ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்தை கணக்கு போட்டலாமே. அப்போது அந்த பதினாலு வருஷம் அந்த பதினஞ்சு வருஷம் அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, வருத்தமும் சஞ்சலமுமா இருந்தது, அது என்னுடைய பிதாக்களுடைய நாட்களுக்கு எட்டலை. நீங்க வந்து யாக்கோபனுடைய அப்பா ஈசாக்கை பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பது வயசு வரைக்கும் உயிரோட இருந்தார். ஆனா இவர் வந்து நூற்றி நாற்பத்தி ஏழோட இவர் மரிச்சிட்டார். அப்போ அவர் இங்க ஒரு அங்கலாய்ப்பான ஒரு காரியத்தை சொல்றாரு. நான் வந்து நல்ல பூரணமான வயசுள்ளவனா மரிக்க வேண்டியது, நான் வந்து பரதேசியா இத்தனை வருஷம் திரிந்திருந்தாலும் என் பிதாக்கள் அளவிற்கு என் வயசு வரல, அதுக்குள்ள நான் பலவீனப்பட்டுட்டேன், அதுக்குள்ள நான் ஒடுங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்போ நீங்க கவனமா கவனிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்னவென்றால், என் பிதாக்கள் அடைந்த வயசை நான் அடையலை. ஏன் அப்படின்னா கொஞ்ச காலம் எனக்கு வருத்தமும் சஞ்சலமும் இருந்தது. அந்த வருத்தமும் அந்த சஞ்சலமும் இருந்த வருடம் வேற எதுவுமே இல்லை, யோசேப்பு காணாம போன பதினஞ்சு வருஷம் தான். பதினஞ்சு வருஷம் தான். அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை ஏன் கவலைப்படக்கூடாது என்கிறதற்கு இந்த யாக்கோபுனுடைய வாழ்க்கை மிகப்பெரிய உதாரணம். ஏன் அப்படின்னா, நீங்கள் அந்த யாக்கோபு பத்து பதினான்கு வருடங்கள் பதினைந்து வருடங்கள் உயிரோடு இருக்கிற இவனுடைய கண்களுக்கு மரித்து போனான். ஆனால் யோசேப்பு இன்னும் உயிரோடு இருக்கிறார். அப்படின்னா உயிரோடு இருக்கிற ஒரு காரியத்தை செத்ததாய் நினைத்து துக்கத்தை துக்கத்தின் மேல துக்கத்தை வரவழைச்சு தன்னுடைய பிதாக்க தன்னுடைய குமாரர் அவனுக்கு ஆறுதல் சொல்லியும் அதற்கு இடம் கொடாமல் அவன் துக்கத்தோடையே இருப்பேன்னு வாக்கு கொடுத்ததுனால பிதாக்களுடைய ஆயுசு நாட்களை அவன் ஆயுசு பார்க்கல. இப்போ ஒரு பெரிய சந்தோஷம் அவனுக்கு காத்திருக்குது. தன்னுடைய பையன் உயிரோடு இருக்கிறான். தன்னுடைய பையன் பையன் உயிரோடு இருக்கிறது மட்டுமல்ல, எகிப்து தேசம் முழுமைக்கும் அவன் அதிகாரியா இருக்கிறான். தன்னுடைய மகனுக்கு மகனுடைய மகனுடைய பேச்சை கேட்டு தான் எகிப்தே நடக்குது. எவ்வளோ பெரிய பிளஸ்ஸிங். ஆனா தன்னுடைய மகனுடைய ஆசீர்வாதத்தை யாக்கோபால பார்க்க முடியல. பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவன் மரித்து போனான். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒரு காரியத்தை குறித்து அதிகமாய் கவலைப்படுவீர்களே ஆனால் ஆண்டவர் ஒரு நாள் அந்த காரியத்தை மாற்றுவார். நீங்கள் துக்கப்படுகிற காரியம் துக்கப்பட்டது போலவே இருக்க போவதில்லை. ஆண்டவர் அதில் விடுதலை கொடுப்பார். ஆண்டவர் அதில் ஒரு நன்மையா முடிய பண்ணுவார். அன்னைக்கு சந்தோஷப்படுற நாள்ல, அன்னைக்கு பலனாய் அந்த காரியத்தை அனுபவிக்க வேண்டிய ஒரு நாள்ல நீங்க பலவீனப்பட்டு போய்விடக்கூடாது என்கிறதற்காக தான் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, நீங்க கவலைப்பட்டுறாதீங்க, கவலைப்படாதீங்க. இந்த சத்தத்தை கேட்கிற எல்லாருக்கும் ஆண்டவருடைய பிள்ளையே, ஆண்டவருடைய வார்த்தையை நான் சொல்றேன். நீங்க இப்போ கவலைப்பட்டிருக்கிற காரியத்தை குறித்து கவலையை மாற்றிக்கிங்க. உங்க எதிர்காலங்கள், உங்கள் வாழ்க்கைகள், உங்கள் பிள்ளைகளுடைய காரியங்கள் ஆண்டவர் மோல்டு பண்ணிட்டே இருக்கிறார். ஆண்டவர் உருவாக்கிட்டே இருக்கிறார். ஸ்தோத்திரம் பண்ணுங்க, கர்த்தர் சமூகத்துல வைங்க, ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க. ஆனா கவலையை தூக்கி போட்டுருங்க. ஏன்னா அதுல ஒரு அற்புதத்தை ஆண்டவர் நடப்பிக்க போறார். அது ஒரு மிகப்பெரிய வெற்றியாய் உங்களுக்கு வந்து சேரப்போகிறது. சில வருடங்கள் தாண்டினதற்கு பிறகு எப்படி யோசேப்பு உயிரோடு இருக்கிறான் என்கிற செய்தியை யாக்கோபு கேட்டானோ அதே போல நீங்கள் இப்பொழுது கவலைப்படுகிற காரியம் வெற்றியாய் முடிந்தது என்கிற ஒரு செய்தியை நீங்கள் கேள்விப்படுவீர்கள். அப்பொழுது அந்த வெற்றியை கொண்டாட, அதை சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ள நீங்க பலத்தோட இருக்கணும், நீங்க சுகத்தோட இருக்கணும், நீங்க கிருபைகளோட இருக்கணும். நீங்க பலவீனம், நீங்க கவலைப்பட்டு கவலைப்பட்டு உங்க சரீரத்துல பலவீனத்தை கொண்டு வந்து, வியாதிகளை கொண்டு வந்து, சுகர், பிரஷர் இப்படிப்பட்ட வியாதிகளை கொண்டு வந்து நீங்க பலவீனப்பட்டு போவீர்களே ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை உங்களால பார்க்கவே முடியாது பிரதர், பார்க்கவே முடியாது சிஸ்டர். ஸோ ஒரு தேவனுடைய பிள்ளை ஏன் கவலைப்படக்கூடாது என்றால், ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற அந்த ஆசீர்வாதத்தை நீங்க வெற்றியாய் பெற்றுக்கொள்றதற்கு உங்களுக்கு பலன் தேவை. கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள், அவர் மேல் வைத்து விடுங்கள்.